பிரத்திக்ஷாமா, இதில் வட்டமாக இருக்கிறது டிக் அடிங்க. பால் வட்டமாக இருக்கா? ஆ, வெரி குட். பால் வட்டம். சி வட்டமாக இருக்கா? வாட்சி கடிகாரம் வட்டம். ஆ, இது டயர் வட்டமாக இருக்கா? டயர். ஆ, கீழே வளையல், வளையல் வட்டமாக தானே இருக்குது? இந்த வளையல், வளையல் டிக்கடிங்க. இல்லையா? வட்டம் இல்லையா? வேற இல்லை. Very good, super. ஆ, வட்டம் எந்த? பாலு வட்டம். இது செவ்வகம். இது என்னதுமா? செவ்வகம். இது சதுரம். இது வட்டம். டயரு வட்டம். இது என்னது? தொப்பி முக்கோணம். இது என்னது? ரவுண்டு வட்டம். கைத்தட்டுங்க.